ஆறு போல மனசுதான், அஞ்சிடாத வயசுதான், காடு மலையும் நடுங்குதா, கருப்பு சிங்கம் வருகுதா.
நான் சொல்றது ஞாபகம் இருக்கட்டும். நாம இங்க இருக்கிறது போலீஸ்னு யாருக்கும் தெரியக்கூடாது. சரி. ஒருத்தர் நம்ம கிட்ட பணத்தை வாங்கிட்டு இங்க ஓடி வந்துட்டு அவனை தேடி வந்திருக்கோம். இப்படிதான் எல்லா வீட்லயும் போய் சர்ச் பண்ண போறோம். போலீஸா போய் கேட்டா ஒரு பையன் வீட்டை திறக்க மாட்டான். இந்த மாதிரி கேட்டு இறக்கப்பட்டு அழுது இந்த மாதிரினா கண்டிப்பா வீட்டுல இருக்க பொம்பளைங்க கண்டிப்பா கதை திறப்பாங்க. அவன் இங்க ஊட்டில தான் ஒளிஞ்சிருக்கிறதா தகவல் நமக்கு வந்திருக்கு. எந்த வீட்டுக்குள்ள இருக்கான்னு தெரியாது. இங்க மிஞ்சி போனா ஒரு 500 வீடு இருக்குமா? ஒரு வீடு நம்ம திறக்கிறோம், தட்டி தூக்குறோம், தூக்கி அங்கனே போட்டு தள்ளுறோம். சரி, நம்மள போலீஸ்னு கண்டுபிடிக்க முடியாத. நம்ம பேச்சு நட உட போலீஸா இருக்க கூடாது. மக்கள் ஒவ்வொன்றையும் கண்காணிப்பாங்க. நம்ம தலைவெட்டு வரைக்கும் கண்டுபிடிச்சு வச்சிருப்பாங்க. எல்லாத்தையும் மூடி மறைங்க. சும்மா கிராமத்து பேச்ச பேசுங்க. போலீஸ் மாதிரி எங்கேயும் துணிப்பா பேசிடக்கூடாது. சரிடா, நீ ஒரு நாலஞ்சு வீட்டை பாரு, நான் ஒரு நாலஞ்சு வீட்டை பாக்குறேன். சரிங்க மாமா. ஞாபகம் இருக்கட்டும், யாருக்காவது நம்மள போலீஸ்னு சந்தேகப்பட்டாங்கன்னா அவனையும் அங்கேயே தட்டி தூக்கிருங்க. அவன் மத்தவனுக்கு இன்ஃபார்ம் பண்ணதுக்கு முன்னாடி நாம அவனை தட்டி தூக்கணும். சின்ன பையன் வந்து நீங்க போலீஸ்னு கேட்டாலும் கொஞ்ச நேரத்துக்கு அவனை தட்டி தூக்கிருங்க. நம்ம ஆபரேஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் ரிலீஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா ஊருக்குள்ள போய் சொல்லிட்டானா நம்ம சொல்லி முடிஞ்சது. இந்த ஆபரேஷன் நாசம்னா போயிடும். ஹாஸ்பிட்டல், ஸ்கூல் எல்லாத்தையும் சர்ச் பண்ணுங்க. சரிடா. கான்ஸ்டபிள் ரெண்டு பேரும் இப்ப ஊருக்குள்ள போயிருக்காங்க. அவங்க ஊருக்குள்ள நிலவரம் எப்படி இருக்குன்னு பாக்கட்டும். பார்த்துட்டு நம்ம ஆளுக்கு ஒரு வீட்டை தட்டி பார்த்துடலாம். அங்க இருக்க வாசனை வச்சு கண்டுபிடிச்சலாம். அப்படி உங்களுக்கு சந்தேகமா ஏதாவது வாசனை இருந்ததுன்னா சும்மா வீடு உள்ள புகுந்துருங்க. மீறி நம்ம உள்ள போகாத மாதிரி எவனா தடுத்தானா சும்மா தட்டி தூக்குங்க. போறது வரட்டும், பேர பாத்துக்கலாம். நான் எதுக்கும் பயப்பட மாட்டேன். நான் பாட்டுக்குள்ள நுழைஞ்சிருவேன். சரி, நீ கவனமா போயிட்டு வா. என்ன, நான் உள்ள போனா எப்படி நாலஞ்சு போட்டுருவேன், அது கேஸ் ஆகும். அதெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம் மாமா. எத்தனை பேர் போடணுமோ போட்டுடுங்க. ஏடா, எனக்கு என் வேலைக்கு டிஸ்டர்பன்ஸா எவனாவது வந்தானா டக்குன்னு போட்டுருவேன். சும்மா இழுத்துட்டுலாம் கிடக்க மாட்டேன். டப்பு டப்புன்னு போட்டுட்டு அடுத்த வேலையை பார்த்துட்டே இருப்பேன். சரி மாமா. கண்ணு இந்த கண்ணை வச்சுக்க. சரிங்க மாமா. மாமா, நம்ம ரெண்டு பேரும் ஊருக்குள்ள போனா பிரச்சனை ஆயிரும். இந்த ஊரால ஒருத்தர் பிடிச்சி அவர் மூலமா ஊருக்குள்ள போவோம்.
ஒரு வயசுக்கு அப்புறம் அப்பன் காசுல உட்காந்து திங்கிறதுக்கு பையில வெக்கப்படணும்ல. இப்படி என் உசுரை எடுத்துக்கிட்டு கிடக்கா. வேலை வெட்டிக்கு போனா பொறுப்பு வரும். நீ அந்த செல்ல குரங்கு கூட சேர்ந்துட்டு ரவுடித்தனம் பண்ணிக்கிட்டு, ஆ? அவன் அப்பனுக்கு ஒத்த புள்ள, அவன் ஊழப்பட்ட சொத்துல அடிச்சு போட்டிருக்கான், அவன் இருந்து திம்பான். நீ ஏன்ப்பா என்ன திட்டிக்கிட்டே இருக்கிய? உன்னை திட்டிருக்க கூடாதுல, குழி தோண்டி புதைச்சிருக்கணும். எல்லாம் உங்க அம்மா கொடுத்த இலக்காரம். அங்க பக்கத்து வீட்டுல சண்டை போடுவான், அந்த பிள்ளை பார்க்கவும் இந்த பிள்ளை. இதெல்லாம் நல்லா பாருங்க. வேலை வெட்டிக்கு மட்டும் போயிடாதீங்களே.
பெரியவரா.
வணக்கங்க ஐயா. யாரு, என்ன வேணும்?
நாங்க ஊருக்கு புதுசு பாத்துக்கங்க, தென் தேசத்துல இருந்து வந்திருக்கோம். ஒரு களவாணி பையன் கடனை வாங்கிக்கிட்டு சொல்லாம கொள்ளாம ஊரை விட்டு காலி பண்ணிட்டு வந்துட்டான் பாத்துக்கங்க. சீட்டு போட்டிருந்தேன், சீட்டை வாங்கிட்டு ஓடி வந்துட்டான். இந்த ஊருக்கு தான் வந்திருக்கான். ஏன்னா அவ கொழுந்தியா ஊர் இந்த ஊர் தானா.
யாரு அப்படி யாரும் ஊருக்குள்ள புதுசா வரலையே. இல்ல ஊருக்குள்ள யாராவது புதுசா வந்திருக்காங்க?
வாழை கீழ போட்டு அப்படி இப்படின்னு கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து சீட்டு போட்டு வச்சிருந்தேன். அடுத்த வருஷம் என் மகளுக்கு சடங்கு, அதுக்கு தான் அந்த சீட்டை போட்டு வச்சிருந்தேன். பாவி பையன் சீட்டை எடுத்துட்டு ஓடி வந்துட்டான் பாத்துக்கங்க. இப்ப சடங்குக்கு பத்திரிக்கை எல்லாம் அடிச்சு சொந்தக்காரங்களுக்கு எல்லாம் கொடுத்து விட்டேன். இப்ப சடங்குக்கு கையில நாலு காசு இல்ல. அந்த களவாணி பையில புடிச்சாதான் என் பிள்ளைக்கு சடங்க வைக்க முடியும். அதையா தேடி வந்திருக்கோம், கொஞ்சம் உதவி பண்ணுங்க ஐயா.
சடங்கு வச்சிருக்கீங்களா?
ஆமா, என் மூத்தவ வயசுக்கு வந்திருக்கா, அவளுக்கு சடங்கு வச்சிருக்கேன் பாத்துக்கோங்க. வாழை கீழ போட்டு அப்படி இப்படின்னு கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து போட்டு ஒரு சீட்டை போட்டிருந்தேன் சடங்கு வைக்கணுமேனு. பாவி பையன் எடுத்துட்டு இங்க ஓடி வந்துட்டான் பாத்துக்கோங்க. அவன் கொழுந்தியால கூட்டிட்டு ஓடி வந்துட்டானா.
எத்தனை லட்ச ரூபா சீட்டு?
அது ஒரு 5 லட்ச ரூபாய் சீட்டு, நான் ஒரு 2 லட்ச ரூபாய் சீட்டு பாத்துக்கோங்க.
ஐயோ, அவ்வளவு பணத்தை வாங்கிட்டு ஓடி வந்துட்டானா?
ஆமா பாத்துக்கோங்க. அதான் இந்த ஊர்ல தான், இது ஊட்டி தானே.
ஐயோ, ஊர் கூட தெரியாம வந்திருக்கிய. ஆமா, இது ஊட்டி தான்.
எங்களுக்கு அவன் எங்க ஓடி போனான்னு தெரியாது. அவன் கொழுந்தியாளுக்கு இந்த ஊர் தான் பாத்துக்கோங்க. கேள்விப்பட்டோம் ஊர்ல வச்சு. அப்போ கொழுந்தியால தான் கூட்டிட்டு ஓடி வந்துட்டான்னு சொன்னாவ. அதான் கொழுந்தியா ஊரி தானேன்னு சொல்லி அங்க தேடி வந்திருக்கோம் பாத்துக்கோங்க. கையில கிடக்க காசெல்லாம் போட்டு வண்டி ஏறி வந்திருக்கோம். வெறும் கையா போனா அவ்வளவுதான். என் முழுக்க சடங்கு வைக்க முடியாம போயிரும். நீங்க பார்த்தா பெரிய ஆளு மாதிரி இருக்கீங்க, உங்களுக்கும் வயசுக்கு வந்து புள்ளையெல்லாம் இருக்கும். நீங்க பார்த்து பிறகு.
டேய், இல்ல ஊருக்குள்ள ஏதாவது புதுசா ஏதாவது ஆள் வந்திருக்காளா? ஊருக்குள்ளயா? எப்போ நம்ம வீட்டு பக்கத்துல? இல்ல, அது பொம்பளை பிள்ளை. வேற யாரும் வரலையப்பா.
என்னங்கய்யா பக்கத்து வீட்டுல?
ஐயா அது வேறங்கய்யா, அது பொம்பளை பிள்ளை. அவரு பேர் என்ன பேரு?
என்ன பாரு,
ஊர்ல நாங்க சப்பானி சப்பானின்னு கூப்பிடுவோம் பாத்துக்கோங்க. அப்படியா? அப்படி யாரும் எங்களுக்கு தெரியாது பாத்துக்கோங்க. சரி ஊருக்குள்ள வாங்க, அது 100-200 வீடு தான் இருக்கும், வேணா கேட்டு பார்ப்போம்.
நாங்க பணம் இல்லாம போனா அவ்வளவுதான், நாங்க இங்க இருந்து போகவே மாட்டோம்.
எப்பா நம்ம வீட்டு பக்கத்து வீட்டுல? இல்ல அது சின்ன பிள்ளை இல்ல, சும்மா இல்ல. அவளை மாட்டி விட்டுட்டோம்னா நான் கொஞ்சம் சந்தோஷமா இருக்கலான்னு பார்த்தேன். அவ கூட மாரடிக்க முடியல. இல்ல பொம்பளையான்னு கேட்க, அவளாம் பொம்பளை பிள்ளையான்னு கேட்க, ஏ அப்பா வச்சு செய்தால முடியலையே. தம்பிங்களா நீங்க வாங்க, ஊருக்குள்ள நான் கூட்டு போறேன். நீங்க தேடி வந்த ஆள் அங்க இருக்கவளான்னு பாருங்க.
ரொம்ப நன்றிங்க. இந்த உதவி மட்டும் எங்களுக்கு எப்படியாவது செஞ்சிருங்க. ஒரு வீடு விடாம தேடி தட்டி தூக்கணும்.
பேச்சு வேற மாதிரி இருக்குதே.
மாமா, அவர் இல்லாம நாங்க ஊருக்குள்ள போக முடியாது. என் தம்பி தான் இவன், அவன் பிள்ளைக்கு சடங்குலாம் வச்சிருக்கான்.
சரிங்க தம்பி, நீங்க கவலைப்படாம வாங்க, நம்ம ஒரு வீடு விடாம பார்க்கலாம் வாங்க.
டேய் இங்க வா.
இங்க என்ன ஒசரமா இருக்கீங்க, எப்படி?
வயிறு மஞ்ச கட்ட மம்முட்டி பிடிச்சி வரப்போட்டுவான். அதான் தம்பி உடம்பு அப்படி இருக்குது.
நான் கூட உங்களை போலீஸ் நினைச்சிட்டேன், அதை விட ரவுடி பையன்னு நினைச்சிட்டேன்.
அது உடம்பு வாக்கு அப்படி. எங்களை பார்த்தா போலீஸ் மாதிரியே தெரியுது.
சின்ன புள்ள கூட சொல்லும் உங்களை பார்த்தா போலீஸ் மாதிரி இருக்குன்னு. அப்படிதான் இருக்கீங்க. ஆனா உங்க Dress police இல்ல. போலீஸும் உங்களை மாதிரி ட்ரெஸ் பண்ண மாட்டாங்க, அதனால நீங்க போலீஸ் இல்ல.
ஏதோ உங்க வீட்டு பக்கத்து வீட்டுக்கு பொண்ணுன்னு சொன்னீங்க, என்ன?
ஐயோ அது ஏன் கேக்கீங்க, அவகிட்ட மாட்டிக்கிட்டு நான் படுத பாடு இருக்கு பாருங்க. தெரியாம அவளை பார்த்துவிட்டேன். புரட்டி எடுக்கிறா, அடினா அடி பின்னி எடுக்கிறா. பாரபட்சமே பார்க்க மாட்டேக்கா, மூஞ்சி முறன்னு குத்தி வச்சு போட்டுதா.
அது உனக்கு சொந்தக்கார பொண்ணா?
எப்பா இல்ல இல்ல, அவ புதுசா வந்திருக்கா.
புதுசா வந்திருக்காளா?
எங்க அம்மா ஃப்ரெண்டு.
உங்க அம்மா ஃப்ரெண்டா? சரி சரி. ஊருக்குள்ள போய் நாங்க யாருன்னு என்னன்னு கேட்டா
நீங்க தானே இந்த நெல்லு அரிசியெல்லாம் அறுப்பாங்களே அவங்க?
ஆமாமா, அதேதான் அதேதான் அதேதான். இந்த வேலை வெட்டிக்கு
வேர்வை வந்தா எனக்கு ஒத்துக்கிடாது. எனக்கு இந்த வேர்வை ஸ்மெல்லே பிடிக்காது, அதனாலதான் வேலைக்கே போக மாட்டேன்.
சூப்பர், இப்படித்தான் இருக்கணும். ஒவ்வொரு இளைஞனும் இப்படித்தான் இருக்கணும். வா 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 வாடா ராசா, அப்படியே கூட வா பாப்போம். அச்சோ அச்சோ, என் தங்க புள்ள அப்படியே வந்து ஒரு வீடு விடாம எனக்கு காட்டல.
அத்தி பிடிக்கிற புடிய இரும்பு பொடியா இருக்குது.
அது வேற ஒண்ணு இல்ல, மம்முட்டி பிடிச்ச கையில, அதான் வேற ஒண்ணு இல்ல. வா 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 வா.
அத்தி தெரியாம சிக்கிட்டேன் முழுக்க.
நல்லா இருக்கியாம்மா? நான் டாக்டர், நீங்க தான் டாக்டரை பார்க்க வந்திருக்கீங்க. நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேம்மா. அப்புறம் என் பையன், ஆமா அவருக்கு மலேரியா டெங்கு இருக்கதா அவர் சொல்லிக்கிட்டு இருந்தாரு.
மம்மி பாத்தீங்களா என் மேல எவ்வளவு அக்கறைன்னு?
என் பையன் மேல நீங்க இவ்வளோ அக்கறையா இருக்கிறத பார்க்கும்போதே ஏதோ சம்திங் சம்திங் உங்களுக்குள்ள எது வேணாலும் இருந்துட்டு போட்டோம், நான் தலையிடவே மாட்டேன். நீங்க ரெண்டு பேரும் ஃப்ரீயா இருக்கணும், அதுதான் எனக்கு ரொம்ப முக்கியம். என் பையன் எதுனாலும் என்கிட்ட உடனே சொல்லிடுவான். அவன் அம்மா பிள்ளை, எதுனாலும் அம்மா கிட்ட சொல்லிடுவான், உடனே சொல்லிடுவான். அவன் சொன்னான், சரி பரவாயில்லடா இருக்கட்டும், உனக்கு பிடிச்சா எனக்கும் பிடிச்ச மாதிரி தான் அப்படின்னு சொல்லியிருக்கேன். சரி இப்போ என்ன சொல்ல வரீங்க?
மம்மி பாத்தீங்களா எவ்வளவு தன்னடக்கம்னு?
உன்னை பிடிச்சிருக்குல்ல, அந்த தன்னடக்கம் இருக்கதானே செய்யும். அப்புறம் அப்புறம் என்ன, நீங்க தான் பேசி ரெண்டு பேரும் முடிவெடுக்கணும். நீங்க எது பண்ணாலும் எங்களுக்கு ஓகே தான். அப்போ அவருக்கு ரத்தம் டெஸ்ட் பண்ணிடலாமா எப்படி?
மம்மி பாத்தீங்களா எவ்வளவு அக்கறையா இருக்காங்கன்னு?
பின்ன இருக்காதா, ஆள் அழகு போல இருக்க, உன்னை போய் ஒரு பொண்ணுக்கு பிடிக்காம போயிருமா என்ன? நீ அழகுதான், ஆனாலும் என் பையன் கூட அப்போ கொஞ்சம் கம்மி தான், இருந்தாலும் பரவாயில்ல, என் பையனுக்கு பிடிச்சா எங்களுக்கெல்லாம் பிடிச்ச மாதிரி தான். சரி உங்க பையனுக்கு ரத்தம் டெஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். அவருக்கு கை கால் நடுக்கம், உடல் வீக்கம் எல்லாமே இருக்கதா சொன்னாரு. ஆமா அவர் ஏன் வளர்ச்சியே இல்லாம இருக்காரு?
பாத்தீங்களா மம்மி?
அவனுக்கு பூஸ்ட் ஹார்லிக்ஸ் எல்லாம் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கேன். ஆனாலும் என்னமோ தெரியல, அவன் என்ன மாதிரி கொஞ்சம் ஷார்ட்டா இருப்பான். மத்தபடி ஆளு ஹீரோ மாதிரி இருப்பான்.
சின்ன பிள்ளையில இருந்தே இப்படி வளர்ச்சி இல்லாம இருக்காரா, இல்ல இப்பதான் இப்படி வளர்ச்சி இல்லாம இருக்காரா? ஆள் மட்டும் வளர்ச்சி இல்லாம இருந்தா பரவாயில்ல, மூளை வளர்ச்சியும் கம்மியா இருக்குதே. நீங்க ஏன் சின்ன வயசுல ட்ரீட்மெண்ட் எடுத்துக்க கூடாது?
மம்மி.
அவன் பிரில்லியன்ட் தான், எனக்கு தெரியும். இல்ல, நான் சொல்றது தமிழ்ல தான் சொல்றேன், உங்களுக்கு புரியுதா புரியலையா? புரியுது. நாம டாக்டரா இருக்கோம், நமக்கு வரப்போறோம் டாக்டரா இருந்தா நல்லா இருக்கும்னு நீங்க நினைக்கிறது சரிதான். எங்ககிட்ட ஏகப்பட்ட சொத்து இருக்குது, எதுக்கு என் புள்ள கஷ்டப்பட்டு விழுந்து விழுந்து படிச்சு, அது எதுக்கு? அவன் எப்படியே இருக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. எங்களுக்கு இருக்கிறது ஒரே ஒரு சன்னு, அவனை கஷ்டப்படுத்துறதுக்கு எங்களுக்கு விருப்பம் இல்லை. சரி, மூளை வளர்ச்சி இல்லை, அதனால நீங்க படிக்க வைக்கல. நீங்க அதுக்கான ட்ரீட்மெண்ட்லாம் எடுத்தீங்களா எப்படி? ஐயோ, அவனுக்கு மூளை வளர்ச்சியில அபாரம் தான். இல்ல, அவருக்கு இப்பதான் 10 வயசுக்குள்ள குழந்தைக்குள்ள அறிவு இருக்குது. 10 வயசு குழந்தைக்குள்ள அறிவு இருக்குன்னு கூட சொல்ல முடியாது. ஒரு 4 இயர்ஸ் 5 இயர்ஸ்க்குள்ள அறிவு தான் இருக்குது. நம்ம வேணா வேற ட்ரீட்மெண்ட் எடுத்து பார்க்கலாமா? ஐயோ, அவனுக்கு ஏகப்பட்ட அறிவெல்லாம் உண்டு. இல்ல, அவருக்கு மூளை வளர்ச்சியும் கம்மி, அவரு உருவ வளர்ச்சியும் கம்மி தான்.
மம்மி, அவளுக்கு ஈக்குவலா என்ன இருக்க சொல்றா. நான் என்னைக்கே ஜிம்முக்கு போறேன்னு சொல்லுங்க மம்மி.
இப்ப என்ன, அவன் உனக்கு ஹேண்ட்ஸமா இருக்கும்னு நினைக்கிறேன். இன்னைக்கே ஜிம்முக்கு அனுப்பிடுறேன், அது ஒண்ணும் பிரச்சனை இல்ல. ஐயோ, நீங்க சொல்றதை புரிஞ்சுக்கிங்களா இல்லையா? அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. ஜிம்முக்கு போறதுனால அவர் இப்ப தேற மாட்டாரு. அவன் ஆல்ரெடி மூளை வளர்ச்சி எந்த அளவுக்கு ஒரு 4 வயசுக்குள்ள மூளை வளர்ச்சியோ அதே தான் உருவ வளர்ச்சி இருக்குது. நீங்க ஆரம்பத்திலே இதை ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கணும். இப்ப அவருக்கு வயசு என்ன ஆகுது? அவனுக்கு இப்போ 22 ஆகுது. 22வா? வாய்ப்பே இல்லை.
மம்மி, நான் அந்த அளவுக்கு எங்க இருக்கேன் மம்மி?
எனக்கு 45 ஆகுது. ஆனா என்ன கூட இப்போ யாரு கூட எனக்கு 45 ஆகுதுன்னா நம்பவே மாட்டேங்கிறாங்க. அப்படிதான் என் சன்னும், அவனுக்கு 22 ஆகுது. இப்ப பாருங்க, நீங்க நம்பவே மாட்டேங்கிறீங்க. நான் இளமையா இருக்கிறத பத்தி சொல்லல, அவர் வளர்ச்சி பத்தி நான் பேசிக்கிட்டு இருக்கேன். சரி, ஓகே, இன்னைக்கு ஒண்ணு பண்ணலாம். அவரை இன்னைக்கு ஃபுல் செக்அப் பண்ணிடலாம்.
மம்மி, என்ன இப்பவே பார்த்தாகணும்னு துடிக்கிறா.
சும்மா இருடா.
எனக்கு வெக்கமா இருக்கு மம்மி.
இவர் ஏன் இப்படி மூளை வளர்ச்சி இல்லாம இருக்காரு, இவர் ஏன் இப்படி உருவ வளர்ச்சி இல்லாம இருக்காருன்னு எல்லாத்தையும் இன்னைக்கு செக் பண்ணி பார்த்தலாம். ஓகே,
நர்ஸ் வேண்டாம் மம்மி, உங்க மருமக தான் எனக்கு வேணும்.
நர்ஸ்லாம் வேண்டாம்.
ஆதிரா, இங்க நடக்கிறத பார்த்தா எனக்கு என்னமோ சரியா படல.
சத்தியமா சொல்றேன், நம்ம 3 பேர்ல யாரையோ போட்டு தள்ளதுக்கு தான் அந்த பொண்ணு தர பிளான போட்டிருக்கோம். சத்தியமா நம்ம 3 பேர்ல யாரோ ஒருத்தன் இன்னைக்கு சாக போறோம். ஆனா அது யாருன்னு தான் தெரியல. வாய் மூடு.
இல்ல ஆதிரா, ராணி சொல்றது சரிதான். நம்ம மூணு விதத்துல யாரையோ போட்டு தள்ளதுக்கு பிளான போட்டிருக்கான் அந்த பொண்ணு தர. நம்ம மூணு விதத்துல யாரையோ போட்டு தரல அவனுக்கு ஏதோ ஒரு லாபம் இருக்குது. அவனுக்கு காரியம் ஆக வேண்டியிருக்கு. நம்ம மூணு விதத்துல யார வேணாலும் அவன் போட்டு தள்ளதுக்கு ரெடியா வந்திருக்கான். இங்க பாரு, நம்ம மூணு விதத்துல யாரோ ஒருத்த சாக போறது உறுதிதான். ஆனா எக்காத்த கொண்டோ அந்த அன்னக்கிளி குடும்பம் சந்தோஷமாவே இருக்க கூடாது. இந்த பொண்ணு தர ஜெயிக்க கூடாது. அவன் நினைச்ச காரியம் நடக்க கூடாது. சாகணும்னு முடிவாய் போச்சுதே. அவன் கேட்ட எந்த ஒரு காரியத்தை செஞ்சு கொடுத்துறாதீங்க. அவன் கேட்கிற எந்த கேள்விக்குமே விட கிடைக்க கூடாது. செத்தாலும் பரவாயில்ல, அவன் கேட்கிற எந்த கேள்விக்கும் பதில் சொல்லக்கூடாது. அவன் கடைசி வரைக்கும் மண்டை பிச்சுக்கிட்டே சாகட்டும். அந்த தேன்மொழியும் அந்த பொண்ணு திரையும் சேர்ந்து வாழவே கூடாது. அன்னக்கிளி குடும்பம் சந்தோஷமாவே இருக்க கூடாது.
அடியே, நீங்க 3 பேரும் பேசுறது போதும். விசாரணைக்கு ஆபீசர் கூப்பிடுறாங்க, உள்ள போங்க.
நான் போக மாட்டேன், எனக்கு எதுவும் தெரியாது. அத ஆபீசர் கிட்ட சொல்லு. வா, மூணு குழந்தைகளும் போங்கடி. என்ன புது கான்ஸ்டபிளா? அதான் எங்களை பத்தி தெரியல. மிரட்டணும்னு வச்சுக்க, முட்டு கீழே வச்சு வெளுத்துருவேன். விசாரணைக்கு உள்ள கூப்பிடுறாங்க, உள்ள போங்க.
எதுக்காக கூப்பிடுறீங்கன்னு எங்களுக்கு தெரியும். எங்க மூணு பேர்த்த யாரையோ கொல்ல போறீங்க, அப்படிதானே?
ஏமா, இது போலீஸ் ஸ்டேஷன். தேவையில்லாத வார்த்தை பேசுனீங்க வாயில கொடுத்து விடுவேன். பேசுறதுக்கு நாக்கு இருக்காது, முட்டை நறுக்கிட்டு விட்டுருவேன். போயிடுக்கு அடிச்சு நொறுக்குவேன். ஏன்னா எங்களால பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுதுன்னு கேட்க. என்ன இப்படி பேசி அப்படி வெளிய தப்பிச்சு போயிடலாம்னு பாக்குறீங்க? அது எங்க கிட்ட நடக்காது. மூஞ்சி மோரில பேசுவேன். விசாரணைக்கு உள்ள போங்க. நான் போக மாட்டேன், விட்டுருங்க. அப்படியே உன்னை விட்டுட்டா மாதிரி சொல்லி பார்க்கணும். உள்ள போங்கடி.
எங்க உசுருக்கு மட்டும் ஏதாவது ஆச்சுன்னா உங்க நிலமெல்லாம் பரிதாபம்.
அதுக்கப்புறம் எங்க நிம்மதியா இந்த மண்ணுல வாழ முடியும்? என்ன மிரட்டி பாக்கீங்களா என்ன? உண்மையை சொல்லிக்கிட்டு இருக்கோம். சத்தியமா தான் சொல்றேன். நீங்க எங்களை சாதாரணமா நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க. நாங்க இன்னும் 6 மணி நேரத்துல வெளியில போலனா இங்க பெரிய பூகம்பமே வரும்.
எல்லாத்துக்கும் பொது சொல்ல வேண்டியிருக்கும். ஆட்டைக்கு வாசிங்க.
பெரிய இவங்க வானத்துல வந்துட்டாங்க. உள்ள போங்கடிடா. மூஞ்சி மோரையெல்லாம் பேசுவேன், உள்ள போங்க. நான்சென்ஸ். ஏய், என்ன வெளிநாடா? தொலைச்சிருவ வெள்ள தொலை. இருக்குடி, நான் வெளியில வரட்டு வந்ததுக்கு அப்புறம் உனக்கு இருக்குதே. ஒவ்வொருத்தரா விசாரணைக்கு போகணும். ஃபர்ஸ்ட் யார் பண்ணுமோ போங்க. உங்களுக்குள்ளே பேசி முடிவு பண்ணி போங்க. இன்னும் 5 நிமிஷத்துல உள்ள போயிருக்கணும். உள்ள ஆபீசர்ஸ்லாம் காத்துட்டு இருக்காங்க.
அந்த பொண்ணு தர
பொண்ணு தரையா? ஆதிராக்க புருஷன் தானே, அதான் மருமகனை பொண்ணு தரேன்னு கூப்பிட்டாங்க. ஓ, அவரு வேற டிபார்ட்மெண்ட்டுக்கு போயிட்டாரு.
இல்ல, இத நான் நம்ப மாட்டேன். அவன் போயிருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்ல.
அவர் போய் ரொம்ப நேரம் ஆகுது. அவருக்கும் இப்ப இங்க இருக்க எந்த சம்பந்தமும் கிடையாது.
எல்லாமே போய் எல்லாம் எல்லாம் பிளான போட்டு பண்ணிருக்கானுங்க.
இங்க இருந்தானே எஸ் ஏ விக்ரம் அவன். உங்க வீட்டு வேலைக்கார மாதிரி பேசி கூப்பிட்டு இருக்கா. ஏன் நாத்தனார் புருஷன், அதனாலதான். அவருக்கு இப்பதான் டியூட்டி முடிஞ்சது, அவர் வீட்டுக்கு போயிட்டாரு. சத்தியமா பிளான போட்டானுங்க. அவங்க குடும்பத்தால ஒருத்தன் கூட டிபார்ட்மெண்ட்ல இல்ல. இப்ப நம்ம உசுருக்கு ஏதாவது ஒண்ணு ஆச்சுனாலும் அவனுங்க தப்பிச்சிருவானுங்க. ஆனா நம்மள கொல்ல போறது அவனுங்க தான். ஆனா இந்த கேஸுக்கு அவனுக்கு எந்த சம்பந்தமும் இல்ல. நல்ல பிளான போட்டிருக்கானுங்க.
நான் ஒன்னு நினைச்சா இவனுக்கு ஒண்ணு பிளான போட்டுருக்கானுங்களே. இல்ல, என்ன ஆனாலும் சரி, யாரும் எந்த உண்மையும் சொல்லக்கூடாது, எந்த விஷயமும் தெரியக்கூடாது, புரியுதா?
என்ன முடிவு பண்ணிட்டீங்களா? அப்படி வாங்க வாங்க.
நானே போறேன்.
மம்மி
இங்க பாரு, ஒருவேளை அவனுக்கு என்ன கொன்னுட்டாலும் நீ அந்த பொண்ணு தெரிய வாழ விடக்கூடாது. அவன் சந்ததி இந்த பூமியில வரவே கூடாது. அவன் இன்னொருத்தி கூட சந்தோஷமா வாழவே கூடாது. அவன் இல்ல எவ கூட இந்த பொண்ணு தர வாழக்கூடாது. அவ குடும்பத்தை நான் அழிப்பேன். சபதம் விட்டுருக்கேன். அவ அம்மாக்காரி எனக்கே சவால் விட்டுட்டு போனால விட்ட மாட்டேன்.
அதெல்லாம் அவன் வாழ மாட்டான், வாழவன் விட மாட்டேன்.
நான் உள்ள போறேன். எனக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல, ஆனா நீங்க மட்டும் அவனை வாழ விட்டுற கூடாது.
இவனா?
என்ன காதாம்பரி, எதிர்பார்க்கவே இல்ல?
எதிர்பார்த்ததுதான். அந்த பொண்ணு தர அந்த விக்ரமே யாருமே இங்க இல்லாத போ நான் எதிர்பார்த்தேன். ஆனா அன்னக்கிளி குடும்பத்துல இருந்து எவனாவது ஒருத்தன் இங்க கண்டிப்பா வருவான்னு எதிர்பார்த்தேன்.
உன்ன மாதிரி பெரிய பெரிய கிரிமினலா விசாரிக்கிறதுக்கு தான் என்ன மாதிரி ஆட்களை நியமனம் பண்ணுவாங்க. சொன்னாங்க பெரிய லம்பாடி பொம்பளை இருக்கா, கொஞ்சம் விசாரணை இருக்குது, பொண்ண வாங்க சார்னு கூப்பிட்டாங்க. வந்து பார்த்தா காதாம்பரி. இந்த ஜெயராஜோட விசாரணை எப்படி இருக்குன்னு டாக்குமெண்ட்ல படிச்சிருப்ப.
வேண்டா ஜெயராஜி, ஒருத்தனை அவட்ட வேற எங்க வச்சுக்க.
என் தெனாவட்டை இனிமே பார்க்க போறேன். என் ஒரு முகத்தை தான் நீ பார்த்த, ஸ்டேஷனுக்குள்ள என் முகத்தை நீ பார்த்தது இல்லையே. இந்த ஜெயராஜோட விசாரணையே வேற மாதிரி தான் இருக்கும். நோ இறக்கம், ஒன்லி ஆக்ஷன் மட்டும்தான். சரி, விசாரணை தொடங்கலாம்னு முடிவு பண்ணிட்டேன். கேட்ட கேள்விக்கு ஒழுங்கா போத சொல்லிட்டா நல்லது, இல்லைனா விளைவு பயங்கரமா இருக்கும். காதாம்பரி என்ன யாருன்னு பாக்குறியோ? அதிர்ச்சியா இருக்கா? இன்னும் பேர் அதிர்ச்சிலாம் காத்துக்கிட்டு இருக்கு. விசாரணை பண்ண போறது நான் தான். ஆனா என் பேர்ல விசாரணை பண்ண போறது, இங்க விசாரணை பண்ணது நான் தான், ஆனா நான் இல்ல. விசாரணை பண்ணதுக்கு அனுப்புனது என்னதான், ஆனா நான் பண்ண போறது இல்ல.
என்ன கொல்ல முடிவு பண்ணிட்டீங்க அவ்வளவுதானே?
ச்சே, அவ்வளவு லேசுல நீ செத்துட்டேனா கே முடிஞ்சிடாது. ஒன்னா வச்சு இன்னும் நிறைய விளையாட வேண்டியிருக்கு, பல ரகசியங்கள் தெரிய வேண்டியிருக்கு. ஒன்னெல்லாம் அவ்வளவு லேசுல போட்டு தள்ளுவோமா? இவன் இப்போ ஒரு கேஸ் விஷயமா, அதாவது ஊட்டியில இருக்கான், இங்கெல்லாம் இல்ல. ஆனா ஒண்ணு விசாரிக்க போறது அவன் தான். என் விசாரணை வேற மாதிரி இருக்கும், இவன் விசாரணை வேற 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 மாதிரி இருக்கும். நான் விசாரணை 2 செகண்டுக்கு மேல வைக்கவே மாட்டேன். கேட்ட கேள்விக்கு பதிலு இல்லைன்னா போட்டு தள்ளிட்டு போய்கிட்டே இருப்பேன். அவன் ஒரு காட்டுவாசி பையன், ஈவிரக்கம்லாம் இருக்காது, முரட்டு பையன். குடும்பத்துக்குள்ள பார்த்தா பொண்ணு தரேன்னு நினைச்சிடாத. ஸ்டேஷனுக்குள்ள அவன் சீரப்பமே வேற. மிருகம், மிருகத்தையும் மிருகமா இருப்பான். ஸ்டேஷனு அது அவன் கோட்டை. அதாவது சிங்கம் காட்டுல இருக்கிற வரைக்கும் தான் அது பலம். அதே நாட்டுக்குள்ள வந்தா நாய் கூட விரட்டும். அப்படிதான் இவன் குடும்பத்துல இருக்கிற வரைக்கும் தான் பொண்ணு தர. அதே ஸ்டேஷனுக்குள்ள வந்துட்டானா விக்னேஷ். இப்போ இந்த விக்னேஷ் யாருன்னு தெரிஞ்சிருக்குமே.
என்ன கொல்லணும் அதானே? நீங்க கேக்குற எந்த கேள்விக்கும் என்கிட்ட பதில் இருக்காது. கிடைக்கவும் செய்யாது, கொன்னுருங்க.
ஆஹா, எனக்கு தேவை பதில் மட்டும்தான். அது 2 செகண்ட் தான் வாய்ப்பு, போட்டு தள்ளுவேன். ஆனா அதுக்குள்ள உன் வாயிலிருந்து உண்மை வந்திருக்கும். அந்த அளவுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுப்பேன்னு சொல்றான். சீக்கிரம் சீக்கிரம் சொல்ல முடி. அவன் நைட்டு 12 மணிக்கெல்லாம் அவன் ஊட்டில இருக்கணும்.
எனக்கு எதுவும் தெரியாது.
நான் இன்னும் கேள்வி கேட்கல. கேள்வி கேட்டதுக்கு அப்புறம் சொன்னா போதும். உனக்கும் அன்னக்கிளி அம்மாவுக்கும் என்ன சம்பந்தம்? ஆதிரா எதுக்கு பொண்ணுத்தர வாழ்க்கையில வந்தா? அன்னக்கிளி அம்மாவுக்கும் உனக்கும் புள்ள அம்மா உறவு மாதிரி தெரியல. DNA test எடுத்துட்டா உனக்கும் அன்னக்கிளி அம்மாவுக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல.
வயசு கணக்கு பண்ணி பார்த்தாலும் அவங்க கணக்குப்படி நீ அவங்களுக்கு 13 வயசுல இருக்கும்போது பிறந்திருக்கணும். அவங்க 13 வயசுல படிச்சுக்கிட்டு இருந்தாங்க. நீ பிறந்துக்கிறதுக்கு வாய்ப்பு இல்ல. நீ யாரு? எதுக்காக இன்ன வரைக்கும் அன்னக்கிளி புள்ளங்கிற பேரோட சுத்திக்கிட்டு இருக்க? இதெல்லாம் உன் அன்னக்கிளிட்டே கேட்க வேண்டியதானே நீ சொல்லலாம். அம்மா ஒரு வாட்டி வாக்கு கொடுத்தா அதுல இருந்து பின்வாங்க மாட்டாங்க, செத்தாலும் காட்டி கொடுக்க மாட்டாங்க. நீ ஏதோ பரம்பரை ரகசியத்தை சொல்லி சத்தியம் வாங்கியிருக்க. அம்மா இப்போ இல்ல, எப்பவுமே அந்த சத்தியத்துக்கு கட்டுப்படுறவங்க, உண்மை சொல்ல மாட்டாங்க. அந்த தெய்வத்தை அதட்டி வாங்க முடியாது. அதனாலதான் உன்னை மசலத்தை அதட்டி வாங்கன்னு முடிவு பண்ணிட்டேன். உனக்கும் அன்னக்கிளி அம்மாவுக்கும் என்ன சம்பந்தம்? ஆதிரா எதுக்கு பொண்ணு தர வாழ்க்கைக்குள்ள வந்தா? எதுக்காக இவனுக்கு வேற வாழ்க்கை அமையக்கூடாது, இவனுக்கு பிள்ளை வரம் வரக்கூடாதுன்னு நினைக்கிறான்? ஒரு முறைன்னு பார்த்தா உனக்கு பொண்ணு தர அம்மா நாத்தனாரு, அதாவது உன்னுடைய முதல் புருஷன். வேண்டாம், அது புருஷன் லிஸ்ட்லயே வேண்டாம். ஆதிரா பிறந்தாலே அவரு தங்கச்சி பையன் தான் பொண்ணு தர. ஒருவேளை குடும்ப தகராறுன்னு பார்த்தாலும் இல்ல இல்ல, எங்கேயோ இடிக்குது. உனக்கும் இவங்க அம்மாக்கும் ஏதோ பகை இருந்திருக்கணும். இல்ல வேற என்னமோ ஒரு ரகசியம் இருக்குது. எங்க அம்மா சாவுக்கு யாரு காரணம்? எனக்கு என்னமோ ஓ மேலதான் சந்தேகமா இருக்கு. அது எப்படி பச்சை பிள்ளைங்க 4 பிள்ளைங்களை விட்டு ஒரு தாய் அந்த முடிவு எடுக்க முடியும்? அந்த தாய் முடிவு எடுத்தாலா, இல்ல அந்த தாய் அந்த முடிவு எடுக்க நீங்க வச்சீங்களா, இல்ல நான் கொன்னுட்டு கபட நாடகம் ஆடுனீங்களா? என் அம்மாவை கொன்னது யாரு? என் அம்மா சாகும் போது என்கிட்ட சத்தியம் பண்ணதே உனக்கு தெரிஞ்சிருக்கு, அப்படித்தானே? என் அம்மா ஏதோ ஒரு ரகசியத்தை என்கிட்ட சொல்லிட்டு போயிட்டாங்கன்னு உங்களுக்குள்ள ஒரு எண்ணம், பயம், அதானே? இல்ல என் அம்மா உன்கிட்ட சத்தியம் பண்ணிருக்கணும், அதனால தானே எனக்கு வாரிசும் வரக்கூடாது, கல்யாணம் வாழ்க்கை அமையக்கூடாது, இந்த மாதிரி எல்லாம் பண்ணிருக்கீங்க. நான் மிலிட்டரியில இருந்தது, விசாகப்பட்டினத்துல இருந்தது எல்லாத்தையும் கண்காணிச்சிருக்கீங்க. அவன் பண்ற ஒவ்வொன்றையும் நீங்க கண்காணிச்சுக்கிட்டே இருந்திருக்கீங்க. மிலிட்டரியில சேர்மத்துல என்கிட்ட க்ளோஸா இருந்ததும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. அவரு எனக்கும் தேன்மொழிக்கும் கல்யாணம் ஏற்பாடு பண்ணதும் தெரிஞ்சிருக்கு. கிஷோர திசை மாத்தி விட்டதும் நீதான், தமிழ் அக்காவுக்கு பிரச்சனை கொடுத்தா அதை உனக்கு கிஷோர குற்றத்துக்கு போக வச்சதும் நீதான், தேன்மொழியை பார்க்க வச்சதும் நீதான், அதே நேரத்துல தேன்மொழி பத்தின எல்லா ரகசியத்தையும் கிஷோருக்கு தெரியப்படுத்தினவனும் நீதான். ஏன்னா அவனுக்கு குற்ற உணர்ச்சி வரணும், தான் தப்பு பண்ணிருக்கோம் அதை மறைக்கிறதுக்காக உனக்கு காலத்துக்கு அடிமையா இருப்பான்னு நீ போட்ட பிளான் தெரிஞ்சும் அவன் ஒரு சபலத்துல விழ அதை உனக்கு சாதகமா நீ பயன்படுத்திக்கிட்ட. அதை சொல்லி அவனை மிரட்டி ஆதிராவை ஏன் தலையில கெட்ட வச்சிருக்க? ஏன்? ஏன்னா இது அன்னக்கிளி அம்மாவும் காரணமா இருப்பாங்க. அவங்களே இதுல குற்றவாளி ஆக்கலாம்னு நீ பிளான் போட்டிருக்க. எனக்கும் தேன்மொழிக்கும் நடந்த கல்யாணத்தை கேன்சல் பண்ணிருக்க. அதை டீ கடைக்காரன் பேர்ல மாத்திருக்க. அன்னைக்கு டீ கடைக்காரனுக்கும் தேன்மொழிக்கும் கல்யாணம் நடக்கல, எனக்கும் தேன்மொழிக்கும் டைவர்ஸ் ஆயிருக்குது. நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழாமலே எங்களுக்கு டைவர்ஸ் வாங்கிருக்க. அத கல்யாணங்க பேர்ல டீ கடைக்காரனுக்கு மாத்திருக்க. ஏன்னா ஊருக்கு சந்தேகம் வரக்கூடாதுல்ல. ஏன் இதெல்லாம் பண்ணணும்? நீ எதுக்காக என்ன ஆரம்பத்துல இருந்தே கண்காணிச்சுக்கிட்டே இருந்திருக்க? என்ன எதுக்காக வீட்டுல இருந்து இங்க வர வச்ச? என் பொண்டாட்டி தேன்மொழின்னு தெரிஞ்சு என்கிட்ட இருந்து அவளை பிரிச்சு உன் பொண்ணை என் தலையில வேணிக்கின கெட்ட வச்சு என் வாழ்க்கைய சூன்யமாக்கிருக்க. அப்பல என் பொண்டாட்டி தேன்மொழியை நான் விட்டு கொடுக்க முடியாது. இதுக்கெல்லாம் எனக்கு விட கிடைக்கலன்னு வச்சுக்க, சத்தியமா சொல்றேன், உன் கண் முன்னாடியே உன் ஆதிரா பாக்குறியா? கொல்ல மாட்டோம், வேற பிளான் வச்சிருக்கோம்.
வேண்டாம் பொண்ணுத்தர.
ஏன் உங்களுக்கு மட்டும் தான் அடுத்த வாழ்க்கை சூன்யமாக்க தெரியுமா என்ன? வாழ வேண்டிய வயசுல என்னையும் அவளையும் பிரிச்சு நான் வாழ வேண்டிய வாழ்க்கை நாசம் பண்ணி இது வரைக்கும் தனி மரமா கேடு கட்டணுங்களா? என்ன உடனே அந்த பொண்ணு உங்களுக்கு என்னடி பண்ணா? உங்களுக்கு என் வாழ்க்கை தானே நாசம் பண்ணு தோணுச்சுது.
என்ன மட்டும் ஏதாவது பண்ணிருக்க வேண்டியதுதானே? எதுக்காக அந்த பொண்ணை ஒவ்வொரு நாள் சித்திரவதைப்படுத்திருக்கீங்க? அவளுக்கும் உங்களுக்கு என்ன சம்மந்தம் இருக்குது சொல்லு? அந்த தேன்மொழி உங்களுக்கு என்ன பண்ணுனா? அந்த பொண்ணு ஏதோ ஒரு கிராமத்துல ஏதோ ஒரு மூலையில வாழ்ந்துட்டு இருந்த பொண்ணு. எதுக்காக அந்த பொண்ணு வாழ்க்கையில இத்தனை? ஒரு பொண்ணு இந்த உலகத்துல அனுபவிக்க கூடாத அத்தனை கொடுமைகளை அவளுக்கு செஞ்சிருக்கீங்கடி. அந்த பொண்ணை காலத்துக்கு குற்றவாளி ஆக்கணும், அவமான சின்னமா வைக்கணும், அவ ஒவ்வொரு நாளும் அடுத்த வாழ்க்கை தேர்ந்தெடுக்க கூடாதுக்காக அவ வாழ்க்கையில பல பேர் அவ வாழ்க்கையில இணைச்சு வச்சு அந்த பொண்ணை நாசம் பண்ணிட்டீங்கடி. டீ கடைக்காரன் கல்யாணமே முடியாம டீ கடைக்காரன் பொண்டாட்டின்னு பேரு. கிஷோருக்கு கல்யாணம் பண்ணி வச்சு கிஷோருக்கும் அவளுக்கும் ஒத்து வரல, டாக்டருக்கும் அவளுக்கும் சம்மந்தம் இருக்குன்னு அப்படி ஒரு பேச்சு. அதோட விடல, ஊருக்குள்ள 1000 பேச்சு. இப்படி சுத்தி சுத்தி அந்த பொண்ணு வாழ்க்கைய சூறையாடி இருக்கீங்களே, என்னத்துக்கு?
தெரியாது.
தெரியாதா? பொறுமையா இருக்கேன்னு நினைக்காத.
எனக்கு தெரியாது.
ஆதிரவ தூக்கு.
ஏ அன்பரசி, என்ன நீ ஏன் இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க? என்ன பண்ணுன? தமிழ் அம்மா கிட்ட எதுக்கு நீ மூஞ்சி தூக்கிட்டு அவங்கள திட்டிட்டு வர? அவங்க ஒண்ணு என் அம்மா இல்ல, அவங்க கெட்ட அம்மா. ஏய், லூசு மாதிரி பேசிக்கிட்டு இருக்காத. நான் ஒண்ணு லூசு மாதிரி பேசல, நான் சரியா தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். எல்லாரும் அம்மாவும் அப்படிதான் சொன்னாங்க. ஏன் ரோசிதா அம்மா கூட அப்படிதான் சொன்னாங்க தெரியுமா? உனக்கு ரோசிதா அம்மா தான் உனக்கு அம்மாவோ? அவங்க தான் உன்னை இத்தனை நாள் பார்த்தாங்களா? ரோசிதா அம்மா தான் உனக்கு தினமும் தலை இழுத்து பூ வச்சு உன்னை அழகு பார்த்தாங்களோ? ரோசிதா அம்மா தான் உனக்கு தினமும் சோறு ஊட்டி உன்னை ஸ்கூல்ல கொண்டு விட்டுட்டு வந்தாங்களா? இல்ல ரோசிதா அம்மா வீட்டுல தான் நீ இருக்கியா? தமிழ் அம்மா தான் உன்னை பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ தமிழ் அம்மாவை நம்ப மாட்டேன், ரோசிதா அம்மாவை நம்புவேன். நீ என்ன சொல்ற? அவங்க யாரு? அவங்க யாரு நம்ம அம்மாவை குறை சொல்லதுக்கு? அவங்க உனக்கு சோறு ஊட்டினாங்களா? உன்னை படிக்க வச்சாங்களா? ஸ்கூலுக்கு கூட்டிட்டு போனாங்களா? இதெல்லாம் செய்யறது நம்ம அம்மா தானே. நீ நம்ம அம்மாவை தான் நம்பணும், அடுத்தவங்க அம்மாவை நம்ப கூடாது. மொத அவங்க சொல்றது எதுக்கு நீ காது கொடுத்து கேக்குற? ஏன் அவங்கள உன்னை நல்லா கவனிச்சுக்கிட்டாங்க? அன்னைக்கு கூட அப்படிதான் உனக்கு காய்ச்சல், அவங்கள அழுதுகிட்டே ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு போனாங்க. தமிழ் அம்மா தானே அழுதுகிட்டே உன்னை ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போனாங்க. உன்னை தினமும் தூங்க வைக்கிறது யாரு? நீ இவ்வளவு பெரிய பிள்ளை ஆயிட்ட, இன்னும் உன்னை தூக்கி சுமக்காங்க. ரோசிதா அம்மாவா உன்னை தூக்கி சுமக்குறாங்க? இல்ல. பின்ன யார் பேச்ச கேட்டு நீ தமிழ் அம்மா வேதனை பட்டுக்கிட்டு இருக்க? இங்க பாரு, பெரியவங்களுக்குள்ள 1000 விஷயம் இருக்கும், நமக்கு அது தேவையில்லை. அவங்க நமக்கு அம்மா, அவ்வளவுதான். நீ பாட்டுக்கு உங்க அம்மாவையும் உங்க அப்பாவும் பேசிட்டு வந்துட்ட. உங்க அம்மாவும் அப்பாவும் எப்படி அழுதாங்க தெரியுமா? உங்க அம்மா எவ்வளவு வேதனைப்பட்டாங்க தெரியுமா? இங்க பாரு, அம்மாக்குள்ள 1000 விஷயங்கள் இருக்கும். அவங்க நமக்கு பெஸ்ட் அம்மாவா இருக்காங்க, அது போதும். ஏதோ ரோசிட்டா அம்மா சொன்னாங்க, ரோசி அம்மா சொன்னாங்கன்னு உங்க அம்மாவை நீ கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்க. அதுக்குதான் உன்னை பெத்து வளர்த்துட்டு இருக்காங்களோ? அடி வேண்டாம். அம்மா மத்தவங்களுக்கு வேணா கெட்டவங்களா இருக்கலாம், ஆனா நமக்கு நல்லவங்க. ஊருக்கே கெட்டவளா இருந்துட்டாலும் பரவாயில்ல, பெத்த பிள்ளைக்கு அம்மாவா இருக்கு நினைக்கிறவங்க தான் அம்மா.
லூசு மாதிரி பேசிட்டு வர. அவங்க மனம் உடைஞ்சு செத்து கித்து போயிட்டா அந்த ரோசிட்ட அம்மாவா உனக்கு அம்மாவா இருப்பாங்க? இப்பவும் நீ படுத்தின அவமானத்தை தாண்டிட்டு அவங்க உசுரோட இருக்காங்கன்னா உனக்கு அவங்க அம்மாவா இருக்கணுங்கிறதுக்காக தான். இந்த பூமியில உனக்கு ஒரு அம்மா தேவை, உன்னை பார்க்கறதுக்கு, பராமரிக்கிறதுக்கு, உன்னை பாதுகாப்பு கொடுக்கறதுக்கு. அதனாலதான் நீ இவ்வளவு அசிங்கப்படுத்தி, ஊருக்காரங்க இவ்வளவு அசிங்கப்படுத்தி அவங்க உசுரோட வாழ்ந்துட்டு இருக்காங்க. யாருக்காக? உனக்காக. உனக்கு அம்மான்னு ஒரு உறவு வேணுங்கிறதுக்காக. அன்னைக்கு அவங்க கஷ்டம் நினைச்சு செத்து போயிருந்தா இன்னைக்கு தமிழரசின்னு ஒருத்தி பிறந்திருக்கவே மாட்டா. உன்னை இந்த மண்ணுல கொண்டு வந்து உன்னை அழகா வளர்த்து அப்பாங்கிற ஒருத்தரை கொடுத்து ரெண்டு அண்ணன்களை உனக்கு கொடுத்து இன்னைக்கு இவ்வளவு அழகான குடும்பத்தை கொடுத்துருக்காங்கன்னா அது அம்மா அவங்க தானே. நீ இன்னைக்கு இத்தனை உறவுகளோடையும் நல்ல அம்மா அப்பாவோடையும் இருக்கிறதுக்கு அவங்க செஞ்ச தியாகம் தான். தியாகத்தை போய் கொச்சப்படுத்திக்கிட்டு இருக்க. எங்களுக்கு விவரம் தெரியும் போதே எல்லா விஷயமும் தெரியும். என்ன எங்க காதுக்கு எதுவும் வராதுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கியோ? புரிஞ்சுக்கணும். பெத்தவங்களை நாம புரிஞ்சுக்காம மத்த யாரு புரிஞ்சுக்குவா? ஏன் இப்ப நம்மள அவங்க புரிஞ்சுக்கல, அப்ப நாமளும் அவங்கள புரிஞ்சுக்கணும். அவங்க ஒரு விஷயத்த நம்ம கிட்ட மறைக்கிறாங்கன்னா அது நமக்கு அவசியம் இல்லாதுன்னு அர்த்தம். நம்ம தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சிருந்தா அவங்க எப்பவோ சொல்லியிருப்பாங்க. இன்னொன்னு, அவங்க நம்ம கிட்ட கட்டாயம் சொல்லணும்னு அவசியம் இல்ல. அதை தெரிஞ்சுக்கிட்டு நீ என்ன பண்ண போற? அவங்க ஒண்ணும் உனக்கு துரோகம் பண்ணலையே. உன்னை ஒரு பிள்ளையா எப்படி வளர்க்கணுமோ அப்படித்தானே வளர்த்துட்டு இருக்காங்க. அதுல எந்த குறையும் வைக்கலையே. ஒரு தாயா என்ன செய்யணுமோ அதானே செஞ்சிட்டு இருக்காங்க. அவங்க பர்சனலா நம்மகிட்ட சொல்லணும்னு அவசியம் இல்ல. அதை நம்ம எதிர்பார்க்க கூடாது. நீ வளர்ந்ததுக்கு அப்புறம் உன்னோட பர்சனலா நீ உங்க அம்மா கிட்ட சொல்லுதியான்னு பாப்போம். சும்மா வார்த்தையை கொட்டிக்கிட்டு இருக்காத, பிறகு அள்ள முடியாது. முத பெத்தவங்களுக்கு மதிப்பு கொடுக்க பாரு. பெத்தவங்களை காயப்படுத்திட்டு நாம ஒண்ணும் சந்தோஷமா இந்த உலகத்துல வாழ முடியாது. நீ பேசின பேச்சுல உங்க அம்மா ஏதாவது ஒண்ணு பண்ணிக்கிட்டாங்கன்னா, ஐயோ நம்ம புள்ளையே இப்படி கேட்டுட்டா, இதுக்கப்புறம் நம்ம உசுரோட ஏன் இருக்கணும்னு உங்க அம்மா ஏதாவது பண்ணிக்கிட்டா, அடுத்து உங்க அம்மா இல்லாம நீ வாழ்ந்துருவியா? சொல்லு அன்பரசி, உங்க அம்மா இல்லாம உன்னால வாழ முடியுமா? சரி அழுவாத, போய் அம்மா கிட்ட போய் மன்னிப்பு கேளு போ. இனி யார் எவ என்ன சொல்லி கொடுத்தாலும் நான் காது கொடுத்து கேட்க மாட்டேன். நான் என் அம்மாவை நம்புறேன், எனக்கு என் அம்மா மட்டும் போதும், உங்களை பத்தினது எதுவுமே எனக்கு தெரிய வேண்டாமான்னு போய் மன்னிப்பு கேளு போ. இங்க பாரு, நம்ம வளர்ந்ததுக்கு அப்புறம் சொல்லலாம்னு நினைச்சிருக்கலாம். இப்ப சின்ன பிள்ளை, இப்ப உன் மனசு ஏதாவது சொல்லு, உன் மனசு சஞ்சலப்பட்டு உன் வாழ்க்கை தடம் போறதுக்கு அவங்களே ஒரு காரணமா இருந்துடக்கூடாதுல்ல, அதனால கூட சொல்லாம இருந்திருக்கலாம். இந்த வயசுல உனக்கு அது தேவையில்லைன்னு நினைச்சிருக்கலாம். இவன் நாளா இருக்கு, நம்ம அண்ணன்மார்களுக்கு என்ன தெரியாமலா இருந்திருக்கும்? அவங்க கூட எவ்வளவு சந்தோஷமா நம்ம வீட்டுல வாழ்ந்துட்டு இருக்காங்க. போதா குறைக்கு உங்க அண்ணன்மார்கிட்ட வேற பேசாம இருந்திருக்க. நீ பிறந்ததுல இருந்து உன்னை அவங்க பிள்ளையா வளர்த்துட்டு இருக்காங்க. எங்களுக்கெல்லாம் அண்ணன் இல்ல. எங்களுக்கெல்லாம் உங்க அண்ணன் உன்னை தூக்கி சுமக்கும் போது பாக்கிறதுக்கு ஆசையா இருக்கும். நமக்கெல்லாம் இப்படிலாம் கிடைக்கலையேன்னு. உனக்கு கிடைச்சிருக்கு, நீ இப்படி நடத்துற. இல்லாதவங்களுக்கு தான் வழி தெரியும். லூசுத்தனமா ஏதாவது பண்ணிட்டு இருக்காம போய் எல்லாத்துக்கிட்டையும் மன்னிப்பு கேளு போ.
தேடி பார்த்தேனே காணோம் உன்னை, கண்ணாமூச்சிய வாணி வெல்ல.